உள்ளவங்களுக்கு கோவம் வந்து அதிகமாக இருக்கும். சரியோ தப்போ கரெக்டாக அதை வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் நேராக பேசிடுவாங்க. ஆனால் அந்த பொண்ணுங்களுக்கு தான் என்ன கிடைக்கும்? இந்த பொண்ணு கெட்ட பொண்ணு, வாய் பேசுகிறா, எதுக்கெடுத்தாலும் டப்பு டப்புன்னு பேசுகிறா. ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட இருக்க நியாயத்தை வந்து யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. புரிஞ்சுக்காம இருந்துட்டு தான் என்ன பண்ணுவாங்க, அந்த பொண்ணுக்குன்னு ஒரு முத்திரையை வந்து குத்திடுவாங்க. அந்த முத்திரையை குத்துறது ஈஸி, அந்த முத்திரையை கலைக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? குத்துறவங்க ஈஸியாக குத்திட்டு போயிடறாங்க. அந்த முத்திரையை வாங்கிட்டு பழி வாங்கிட்டு தப்பே பண்ணாமல் பழி வாங்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ வலி வேதனை எவ்வளோ இருக்கும் தெரியுமா? அதை அழிக்கிறதுக்கு போராடுவாங்க, போராடுவாங்க, போராடிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பெரிய கொடுமை அண்ணா. நல்லவங்களுக்கு இந்த உலகத்தில் காலம் இல்லை. ஒன்று சொல்கிறேன், யாரையும் நம்ப வச்சு ஏமாத்தணும்னு மட்டும் யாருமே நினைக்கக்கூடாது. யாரை நம்ப வச்சு ஏமாத்துறோமோ அவங்க கடைசி காலத்தில் அவங்க தான் ஏமாந்து போய் நிற்பாங்க. கோவப்படுறவங்க கிட்ட தான் நேர்மை இருக்கும், ஏமாற்ற மாட்டாங்க. நம்பிக்கை துரோகம் பண்ண ம நம்பிக்கை துரோகம் பண்ண எனக்கு கோபம், நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டாங்க. எனக்கு கோவப்படுற பொண்ணுங்க பிடிக்கும். சூப்பர் அண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஹாய் ரேவதி அக்கா, டீ குடிச்சிட்டியா அக்கா? குடிச்சிட்டேன் பாப்பு, நீ குடிச்சிட்டியா? ரேவதி என்ன சாப்பாடு? நான் இன்னும் சமைக்கலடா, இனிமேல் தான்டா சமைக்கணும். நீ சாப்பிட்டியா? டீ சாப்பிட்டியா? டீ காஃபி சாப்பிட்டியா? டிஃபனே சாப்பிட்டியா? லைக்கை போட்டு உள்ள வாங்க யார் வந்தாலும். காயு ஹாய் ஜீவா அண்ணா. எட்டு இருபத்தஞ்சு குக்கிங் பண்ணலையாம்? பண்ணுவேன்டா, பாப்பா தூங்குறாங்க, எந்திரிச்சாங்கன்னா உங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துருவேன். மதியம் ஏதாச்சும் சமைச்சிருவேன். முகம் பார்க்க நானும். அண்ணா அந்த பாட்டு நான் மனசுல பாடிக்கிட்டு இருந்தேன், எப்படி அண்ணா உனக்கு கேட்டுச்சு? முகம் பார்க்க நானும் முடியாமல் நீயும்.
இந்த பாட்டு நான் பாடிக்கிட்டு இருந்தேன் நான் மனசில் சத்தமாக பாடிட்டோனோ மனசில் பாடுறேன்னு. ரேவதி என் கண்ணுக்கு தெரியல. ரேவதி தெரியலையா? வெளியில் போயிட்டு வாங்க. நான் ஹார்லிக்ஸ் சாப்பிட்டேன். ஹார்லிக்ஸ் சாப்பிட்டியா? சூப்பரு. ஹாய் சகோ, காலை வணக்கம், குட் மார்னிங். ஹாய் இளங்கோண்ணா, குட் மார்னிங். ஹாய் காயுராம், இனிய காலை வணக்கம். நலம் நலமறிய ஆவல். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் பவித்ராக்கா. Welcome to my live அக்கா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அக்கா? வீட்டில் அனைவரும் நலமா அக்கா? சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன சாப்பிட்டீங்க அக்கா? டீ காஃபியை கேட்டேன் அக்கா. லைக் ஃபைவ், thank you அண்ணா. முகம் பார்க்க நானும் முடியாமல் நீயும் ஒரு முறையேனும் திருமுகம் காட்டு. இந்த வீடியோ போட்டிருந்தீங்களா? ஏன் இந்த பாட்டு என்னப்பா ரெண்டு பேரும் சொல்கிறீங்க? Like done, thank you. Hi Pavithra, good morning, காலை வணக்கம் சொன்னாங்க இளங்கோ அண்ணா. லைவ் ஓனர் ஐ ஐஸ்கிரீம். ஆனால் ஐஸ்கிரீம் எனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் இல்லை, எனக்கு வேண்டாம், இது reject. Watermelon okay, juice okay, ice இது காஃபி ஓகே, சாக்லேட் சரி சாக்லேட்டும் okay. Hi Ilango, good morning. முடியலப்பா, முடியலையாப்பா உனக்கு? அச்சோ, இப்போ சொட்ட மாட்டையாப்பா நீ? முடியலப்பான்னு சொல்கிற, முடியலப்பா. ஏப்பா முடியல உனக்கு? என்னப்பா ஆச்சு? கொட்டி போச்சா? ஹாய் கீதா, சங்கீதா அண்ணா. அவங்க ஜீவா அண்ணா, இளங்கோ அண்ணா. அவங்க நேம் ஜீவா, அந்த அண்ணா பேர் ஜீவா. ஐயோ நான் என்னது, ஐயோ நான் அல்ல.